வணக்கம், welcome to KL Biology Me. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிளான்ட் கிங்டம், தாவரங்களின் ராஜ்யம் அப்படின்ற மூணாவது சாப்டர் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாப்டர்ல நமக்கு எத்தனை கேள்விகள் வரை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3லிருந்து 4 கேள்விகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சாப்டர். இதில் நம்ம உதாரணங்கள் எல்லாம் ரொம்ப ஞாபகம் வச்சுக்க வேண்டி இருக்கும். அண்ட் இதில் வந்து கேள்விகள் வந்து எப்படி வருது, இந்த சாப்டர் எப்படிலாம் படிக்கலாம் அப்படின்ற டிப்ஸோட நம்ம இதை ஆரம்பிக்கலாம். நான் சொன்ன மாதிரி இதில் உதாரணங்களை ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இருக்குது. அண்ட் ஹேபிட்டட்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த உதாரணங்களுக்கு நம்ம நிமோனிக்ஸ் மாதிரி ஒன்று ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த மெத்தடாலஜி உங்களுக்கு உதவும். இல்லைன்னா நீங்கள் வந்து அதை வந்து கட்டம் போட்டு எழுதி வைக்கிறதோ இல்லை ஹைலைட் பண்ணி வச்சுக்கிறது இதெல்லாம் கூட ஹெல்ப் பண்ணும். இப்போ வாங்க தாவரங்கள் ராஜ்யத்துக்கு நம்ம போகலாம். And in the previous chapter, we looked at the broad classification of living organism under the system proposed by Whittaker in 1969. So போன சாப்டர்ல நம்ம என்ன படித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டேக்கர் அவர்கள் வந்து 1969ல 5 ராஜ்யங்களை பிரிச்சிருந்தார். Wherein suggested 5 kingdom classification like Monera, Protista, Fungi, Animalia and Plantae. என்னெல்லாம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். பாக்டீரியாக்களை குறிக்கக்கூடிய மொனீராவும், ஒரு செல் யூகேரியோட்ஸை குறிக்கக்கூடிய புரோட்டிஸ்டாக்களும் அண்ட் பூஞ்சைகளும் விலங்குகளும் தாவரங்களும் அப்படின்னு அவர் பிரிச்சார். In this chapter we will deal detail with further classification within kingdom Plantae, popularly known as plant kingdom. So இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தாவரங்களின் ராஜ்யம் தான் நம்ம பார்க்க போகிறோம். We must stress here that our surroundings of the plant kingdom has changed over time. Fungi and members of Monera and Protista having cell walls have now been excluded from Plantae. இப்போ மொனீரா, ஃபங்கை உங்களுக்கெல்லாம் கூட செல்வால் இருக்கு. ஆனால் இவங்களை வந்து நம்ம வந்து தாவரங்கள் வந்து தனியாக பிரிச்சிட்டோம். Though earlier classification placed them in the same kingdom. இதை வந்து முன்னாடி காலத்துல எல்லாத்தையும் பிளான்டேல தான் வச்சிருந்தாங்க இல்லைங்களா? லினேயஸோட 2 கிங்டம்ல தான் நம்ம படித்தோம். So the cyanobacteria that are also referred as blue-green algae are not algae anymore. நம்ம சைனோபாக்டீரியாக்களை என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கிரீன் ஆல்கேக்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் அவைகள் வந்து பாசி இனத்தை சேர்ந்தவையானா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. In this chapter we will describe algae, ஸோ இந்த பகுதியில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா algae, bryophytes, pteridophyte, gymnosperm and angiosperm under Plantae. So இதில் முன்னாடி காலத்தில் வந்து அவர் விட்டேக்கரோட 5 கிங்டம் கிளாசிஃபிகேஷனை பற்றி சொல்லியிருக்காங்க. அவர் மொனீரா, புரோட்டிஸ்டா, ஃபங்கை, பிளான்டே, அனிமாலியே அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனால் நம்ம இந்த பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிளான்ட் கிங்டம், அதை பற்றி தான் நம்ம விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மொனீராலையும் ஃபங்கைலையும் நமக்கு செல் சுவர் இருந்தாலும் ஆனால் இப்போ வந்து அவங்கள தாவரங்களோட இணைத்து படிப்பது கிடையாது. அதே மாதிரி சைனோ பாக்டீரியாவை நம்ம என்னன்னு சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ப்ளூ கிரீன் ஆல்கேக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க வந்து ஆல்கேக்கள் கிடையாது, அவங்கள அதுலேருந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்றதும் இதில் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதில் வந்து 5 விதமான குரூப்ஸ் இருக்குது. Algae, bryophytes, pteridophytes, gymnosperm and angiosperm அப்படின்னு நம்ம 5 வகையாக பிரிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ இது வரைக்கும் பார்க்குறவங்க, இதை பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் போடலாம். அண்ட் உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் வரக்கூடிய கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கொஸ்டின் சொல்லி வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். Let us look into the classification within angiosperm to understand some of the concerns that influence the classification system. So நம்ம angiospermகளை எடுத்து எப்படியெல்லாம் அவங்க வகைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். The earliest system of classification used only gross superficial morphological character such as habit, color, number and shape of leaves, etc. So angiospermகளை எடுத்து அவங்க எப்படி வகைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களோட புற தோற்றவியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உருவவியல்ல அவங்களோட வாழ்விடம், அவங்களோட நிறம், எண்ணிக்கை, அதோட இலைகளின் வடிவம் அதெல்லாம் வச்சு தான் வகைப்படுத்தியிருக்காங்க. They were based mainly on vegetative character, அதாவது தாவரங்களின் உருவ அமைப்பை வச்சு, or on the androecium structure system given by Linnaeus. So androecium அப்படின்றது உங்களுக்கு தெரியும், ஆண்களின் பால் உறுப்பு அப்படின்னு சொல்லலாம் நம்ம. அதை வச்சியும் வகைப்படுத்தியிருக்காரு Linnaeus. Such a system were artificial. அந்த மாதிரியான வகைப்படுத்துதலை நம்ம ஆர்டிஃபிஷியல் வகைப்படுத்துதல் அப்படின்னு சொல்றோம். They separated closely related species since they were based on few characteristic. So இது வந்து சில வடிவமைப்புகளை மட்டும்தான் வச்சு இது பண்ணதுனால இது அவ்வளவா நம்ம எடுத்துக்கல அப்படின்னு சொல்றாங்க. Equal weightage to vegetative sexual characteristic. This is not acceptable since we know that often vegetative characters are more easily affected by environment. என்னதான் வந்து ஆர்டிஃபிஷியல் கேரக்டர்ல உருவ அமைப்பை கொடுத்துருந்து அண்டு பாலின பெருக்க உறுப்புகளை பற்றியும் அவங்க சொல்லியிருந்தாலும் இதை பெருசாக எதுக்கு எடுத்துக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிப்புற தோற்றமானது எப்பனாலும் சூழ்நிலையியலால் அதோட தக அமைப்பு மாறுவதற்கான அமைப்பு இருக்குது அப்படின்னும் போது அதை எடுத்துக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவரை இந்த பத்தியில நம்ம என்ன படித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிப்புற தக அமைப்பை வச்சு நம்ம வகைப்படுத்த முடியும் ஏஞ்சியோஸ்பாம்களை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து அவங்களோட வாழ்விடம், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட எண்ணிக்கை, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஷேப், அதாவது அவங்களோட வடிவமைப்பு அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா, அது மற்றும் அவங்களோட நிறம், இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து அவங்கள வகைப்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். இது தவிர ஆர்டிஃபிஷியல் அப்படின்றது வந்து நம்ம என்ன சொல்றாங்கன்னா, லினேயஸ் வந்து இந்த புற அமைப்பை மட்டும் இல்லாம ஆண்ட்ரீஷியம், அதுல எத்தனை எண்ணிக்கையான ஸ்டேமன்ஸ் இருக்கிறது, அதுல அதோட உயரம் என்ன, அதெல்லாம் வச்சு வகைப்படுத்தினாரு. ஆனாலும் அதை எடுத்துக்கல. ஏன்னா புற அமைப்பானது சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாறுபடும் அப்படின்றது தான் இந்த பத்தியில கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. ஸோ இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு லைக் போடலாம், டு மோட்டிவேட், எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். அண்ட் உங்கள் நண்பர்கள் யாராவது நீட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க, தமிழ் மீடியம் குழந்தைகளாக இருந்தால் அவங்களோட ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. Natural classification system developed, which were based on natural affinity among the organism. இதுக்கு அடுத்ததாக வந்தது என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரல் கிளாசிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேச்சுரல் கிளாசிஃபிகேஷனில் என்ன நடக்குது அப்படின்னா, not only the external features but also internal feature like ultrastructure, anatomy, embryology and phytochemistry of flowering plants was given by Bentham and Joseph Dalton Hooker. So இவங்க வந்து உருவவியலை மட்டும் பெருசாக கன்சிடர் பண்ணாமல் மற்ற எதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா அதோட செல்களின் உள்ளமைப்பு அப்படின்றத நம்ம அனாட்டமி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, உள்ளமைப்பை பற்றியும் எடுத்துக்கிறாங்க. அண்ட் கருவியல் அப்படின்றது எம்பிரியாலஜி, இதையும் அவங்க எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வேதியியல், தாவரங்களின் வேதியியல், பைட்டோகெமிஸ்ட்ரி. ஸோ வகைப்படுத்துறதுக்கு வந்து வெளிப்புற தகவமைப்பை மட்டும் இல்லாமல் உட்புற தகவமைப்பு, கருவியல், தாவர வேதியியல் இதெல்லாமும் வச்சு வகைப்படுத்துனாங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெந்தம் அண்ட் ஹூக்கர் இல்லைங்களா. At present phylogenetic classification system based on evolutionary relationship between various organism are acceptable. இப்போ வந்து பைலோஜெனிக் அப்படின்றது என்ன, பரிணாம உறவுகளை வச்சு நம்ம வகைப்படுத்தணும் அப்படின்னா அதை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா பைலோஜெனிக் கிளாசிஃபிகேஷன் அப்படின்னு சொல்றோம். This assumes organism belonging to the same taxa have a common ancestor. இவங்க எல்லாம் ஒரே மூதாதையர்ல இருந்து தோன்றியிருப்பாங்க இந்த தாவரங்கள் எல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. We now use information from many other sources to help resolve difficulty in classification. இப்போ வந்து நம்ம எப்படி இந்த வகைப்படுத்துதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பது அப்படின்னு பார்க்குறோம். They become more important when there is no supporting fossil evidence. அதற்கான படிமங்கள் வந்து நமக்கு கிடைக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைலோஜெனிக் கிளாசிஃபிகேஷனில் பரிணாமங்களை வச்சு நம்ம வந்து உறவுகளை வச்சு நம்ம வந்து கிளாசிஃபை பண்ணுறோம், வகைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க வந்து எப்படி எல்லாரும் எந்த தாவரங்களுக்கெல்லாம் ஒரு இணைப்பு இருக்கோ அவங்க எல்லாம் ஒரே மூதாதையர்லேருந்து தோன்றி இருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது சில இடங்கள்ல வந்து நமக்கு அந்த படிமங்கள் வந்து கிடைக்காமலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது numerical taxonomy, which is now easily carried out by using computer, is based on all observable characters. Number codes are assigned to the character and the data are then processed. In this way, the character is given equal importance and the same hundreds of characters can be considered. இப்போ இந்த நியூமரிக்கல் டாக்ஸானமி அப்படின்றதுல வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூமரிக்கல் டாக்ஸானமியில நம்ம வந்து எண்ணிக்கைகளும் அல்லது கோடும் கொடுக்குறோம். இது வந்து கணினியை யூஸ் பண்ணி நம்ம பண்ணக்கூடிய ஒரு வகைப்படுத்துதலாக இருக்கு. ஒரே மாதிரியான உருவவியல் இருந்ததுன்னா, கேரக்டர் இருந்ததுன்னா நம்ம வந்து 1 கொடுக்கலாம், அல்லது இல்லை அப்படின்னும் போது -1 கொடுக்கலாம். அப்போது எவ்வளோ அதுக்கு ஒற்றுமையான கேரக்டர் இருக்குது அப்படின்றது இந்த +1 எல்லாம் ஆட் பண்ணால் நமக்கு தெரிஞ்சிடும். வேறுபாடுகள் வந்து -1 ஆட் பண்ணால் தெரிஞ்சிடும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரியான இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூமரிக்கல் டாக்ஸானமி அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து கணினி மென்பொருள் வழியாக நம்ம செய்யக்கூடியதாக இருக்குது அப்படின்னு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது cytotaxonomy is based on cytological information like chromosomal number, structure, behaviour and key. So cytological டாக்ஸானமியில் என்னன்னா குரோமோசோமில் எத்தனை இருக்குது, 46 இருக்கா, அதனோட எண்ணிக்கை, அது மட்டும் இல்லாமல் அதோட உருவம், அது எல்லாமே பெருசாக இருக்கா, சின்னதாக இருக்கா, ஸ்டவுட்டாக இருக்கா, அந்த மாதிரியான அமைப்புகள் அண்ட் அதோட பிஹேவியர், இதை வச்சு பண்ணோம்னா அதுக்கு பேர் நம்ம என்ன சொல்கிறோம்னா சைட்டோ டாக்ஸானமி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? So based on the cytological information நம்ம கிளாசிஃபை வகைப்படுத்தும் போது அதை நம்ம என்ன சொல்கிறோம்னா சைட்டோ டாக்ஸானமி. இந்த சைட்டோ டாக்ஸானமியில் நம்ம பெருசாக எடுத்துக்கக்கூடியது என்ன அப்படின்னா குரோமோசோம்களின் நம்பர், அதோட ஷேப், அதோட ஸ்ட்ரக்சர், பிஹேவியர், இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அது cytotaxonomy. Chemotaxonomy, the chemical constituent of the plant to resolve confusion. So ஒரு கெமிக்கல் கான்ஸ்டியூண்ட், அது ஏதோ ஒரு கெமிக்கலாக இருக்கலாம், அந்த கெமிக்கல்ஸ் இப்போ லெக்டின்ஸ் அப்படின்றது எப்படி எக்ஸ்பிரஸ் ஆயிருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். Metabolic components.
இதை வந்து நம்ம எல்லா பிளான்ட்லேயும் பார்த்து அது எப்படிலாம் மாறி இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சோம்னா அது வந்து கீமோ டாக்ஸானமி. ஸோ இங்கே நம்ம வந்து 4 விதமான வகைப்படுத்துதலை பார்க்குறோம். பைலோஜெனிக் அப்படின்றது வந்து பரிணாம வளர்ச்சியில ஒரே ஒரு தாவரம் மூதாதையர்லேருந்து எத்தனை தாவரங்கள் வந்து உருவாயிருக்கலாம், அவங்களுக்குள்ள இதனால தான் அவங்க இணக்கம் காமிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பண்ண முடியும். ஆனால் சில அதோட தொடர்ச்சியான படிமங்கள் நம்ம கிடைக்காமலும் இருக்கு அப்படின்றது ஒரு டிராபேக்காக இருக்கு. அடுத்தது நம்பர் வச்சு நம்ம நியூமரிக்கல் டாக்ஸானமி, ஒற்றுமையா இருக்கக்கூடிய கேரக்டருக்கு ஒரு நம்பரும் வேற்றுமைப்படுகின்ற கேரக்டருக்கு ஒரு நம்பரும் கொடுத்து இந்த தாவரம் அந்த தாவரத்துல இருந்து எவ்வளவு ஒற்றுமையா இருக்கு எவ்வளவு வேற்றுமையா இருக்கு அப்படின்றத கணினி மென்பொருள் மூலமா நம்ம பண்ணக்கூடியதுதான் நியூமரிக்கல் டாக்ஸானமி. இல்ல குரோமோசோம்களின் எண்ணிக்கை, அதோட வடிவம், அதோட வகைப்படுத்துதல், அதோட பயன், அதை வச்சு நம்ம வந்து வகைப்படுத்தணும் அப்படின்னா அதை சைட்டோ டாக்ஸானமி அப்படின்னு சொல்றோம். அதே போல கெமிக்கல்ஸை வச்சு நம்ம வகைப்படுத்தணும்னா அது வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீமோ டாக்ஸானமி அப்படின்னு சொல்றோம். இந்த இதுல வகைப்படுத்துதல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 விதமான வகைப்படுத்துதலை நம்ம படித்தோம். அண்ட் இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். அண்ட் ப்ளீஸ் உங்கள் நண்பர்களோடையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா please subscribe and support KL Biology NEET channel. உங்களுக்கு இதில் கேட்கப்படக்கூடிய கேள்விகள் எல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கொஸ்டின் சொல்லி நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். இது நம்ம என்சிஆர்டியில் கொடுத்துருக்கக்கூடிய படம் தான். இது உங்களுக்கு தெரியும் என்னென்ன படம் கொடுத்துருக்காங்க அப்படின்றது. அடுத்து பத்திக்கு நம்ம வரோம். Algae are useful to man in variety of ways. At least half of the total carbon dioxide fixation on earth is carried out by algae through photosynthesis. So முதல் வந்து முக்கால்வாசியான பாதிக்கு பாதி கார்பன் டை ஆக்சைடை வந்து யார் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்கேக்கள் தான் ஒளிச்சேர்க்கையாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. And being photosynthetic, they increase the level of dissolved oxygen in the immediate environment. So இதனால ஒளிச்சேர்க்கையின் காரணமாக எது இன்க்ரீஸ் ஆகுதுன்னா ஆக்சிஜனோட அளவை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்றாங்க அப்படின்றது அடுத்த பாயிண்டா நம்ம படிக்கிறோம். ஸோ ஆக்சிஜன் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. They are paramount importance in primary producers of energy rich compound which form the basis of food cycles of all aquatic animals. Many species of Porphyra, Laminaria, Sargassum are among 70 species of marine algae are used as food. So அடுத்தது வந்து அவங்க என்னவா யூஸ் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோறு முக்கியம் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு உணவு, அவங்க வந்து உணவா வந்து நிறைய இடத்துல யூஸ் ஆகுறாங்க. உதாரணத்துக்கு அவங்க கொடுத்துருக்கிறது போர்ஃபைரா அண்ட் லாமினேரியா, இல்லைங்களா? அண்ட் சர்காசம் இந்த மாதிரியான தாவரங்கள் எல்லாம் நம்ம வந்து இந்த போட்ரிட்ஜு சொல்லுவோம், கஞ்சி, சூப்பு அந்த மாதிரி இதுலலாம் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எத்தனை ஸ்பீஷஸை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 வகையான ஸ்பீஷஸை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. Certain marine brown red algae produce large amount of hydrocolloids. So இவங்க வந்து ஹைட்ரோகொலாய்ட்ஸை உருவாக்குறாங்க. அதாவது அவங்க வந்து தண்ணியை வந்து ஹோல்டு பண்ணி திக்கனிங் ஏஜென்ட் மாதிரி நம்ம சொல்லலாம் இல்லைங்களா? உதாரணத்துக்கு ஆல்ஜின் அப்படின்றது ப்ரௌன் ஆல்கேலையும் கேரகீன் அப்படின்றது ரெட் ஆல்கேலையும் கமர்ஷியலி யூஸ் பண்ணுறாங்க. இந்த algin, agar is one of the commercial product obtained from Gelidium and Gracilaria. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஆல்ஜீன் அண்ட் கேரகீனை பற்றி எழுதிடுவோம். இந்த ஆல்ஜீன் அண்ட் கேரகீன் அப்படின்றது நமக்கு எங்கே யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரோகொலாய்டு திக்கனிங் ஏஜென்ட்டாக அது வந்து யூஸ் ஆகுது. அதே மாதிரி அகார் வந்து ஜெலீடியம் அண்ட் கிராசிலேரியாவில் எடுக்கும்போது they grow microbe and preparation of ice cream and jelly. இவங்க வந்து மைக்ரோப்ஸ் வளர்க்குறதுக்கான கல்ச்சர் மீடியாவாக யூஸ் ஆகுறாங்க. அண்டு ஐஸ்கிரீம், ஜெல்லிஸ் எல்லாம் உருவாக்குறதுக்கும் நமக்கு பயன்படுறாங்க. Chlorella, unicellular algae rich in protein, is used as food supplement இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து அகார் அப்படின்றது எங்கேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா கிராசிலேரியாலேருந்து எடுக்கிறோம். அண்ட் இவங்க வந்து எதுக்கு யூஸ் ஆகுறாங்க அப்படின்னா மைக்ரோவை வளர்க்குறதுக்கும் and it is also used in ice creams, jellies அதிலெல்லாம் நம்ம பார்த்தோம். அது தவிர குளோரெல்லா வந்து நமக்கு உணவுப் பொருளாக யூஸ் ஆகுது. ஸ்பேஸுக்கு போகிறவங்களாம் இதில் ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கிறதுனால டேப்லெட் ஃபார்மில் எடுத்துக்கிறாங்க. அண்ட் ஆல்கேவை வந்து மூணாக பிரிக்கிறோம். என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளோரோஃபைசியே, பியோஃபைசியே அண்ட் ரோடோஃபைசியே. பச்சை பாசிகள், பழுப்பு பாசிகள் அண்ட் சிவப்பு பாசிகள் அப்படின்னு நம்ம மூன்று விதமாக பிரித்து அதை படிக்க போகிறோம். ஸோ இந்த பத்தியில் அதோட எக்கனாமிக்கல் இம்பார்ட்டன்ஸ், அதோட உதவி என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கார்பன் டை ஆக்சைடு அது ஃபிக்ஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் ஒளிச்சேர்க்கையின் காரணமாக. இந்த ஒளிச்சேர்க்கை நடக்கிறதுனால ஆக்சிஜனை வந்து அதிகமாக வெளியிடுது என்விரான்மெண்ட்ல அப்படின்னு பார்த்தோம். உணவுப் பொருளாக, அதாவது போர்ஃபைரா, லாமினேரியா 70 வகையான பாசிகளை வந்து நம்ம உணவாக உட்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆல்ஜீன், கேரகீன் இதெல்லாம் வந்து திக்கனிங் ஏஜென்ட்டாக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம். இந்த அகாரகார், அதாவது கிராசிலேரியா ஜெலிடியம்லேருந்து எடுக்கக்கூடியது மைக்ரோபை வளர்க்குறதுக்கும் ஜெல்லிஸ் பண்ணுறதுக்கும் ஐஸ்கிரீம்ஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. அது தவிர குளோரெல்லான்றது வந்து ஒரு single cell algae, unicellular algae. அது வந்து ஸ்பேஸ் டிராவலர்லாம் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால டேப்லெட் ஃபார்மில் கன்சியூம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். இதை மூன்று விதமாக நம்ம பிரிக்கிறோம். And Chlorophyceae, Phaeophyceae, Rhodophyceae. So இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம்னா தாவரங்கள் ராஜ்யத்தில் அதோட முன்னோட்டத்தை தான் நம்ம பார்த்துருக்கோம். அண்ட் நாளைக்கு தான் நம்ம வந்து ஆல்கேக்களை எப்படிலாம் வகைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் போட்டுருங்க.
அண்ட் ப்ளீஸ் உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இங்கே வரக்கூடிய கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கொஷின் சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஷின்ஸ் எல்லாமே நாங்கள் அனுப்பி வைப்போம். இப்போ கேள்விக்கு போகலாம். The natural system of classification classify. Natural system எதெல்லாம் பொறுத்து கிளாஸிஃபை பண்ணுதுன்னா உருவவியல் மட்டும் இல்லை, அதோட உட்புற இயல், அதுக்கப்புறமா வந்து எவல்யூஷனரி ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் வச்சியும் நம்ம கிளாஸிஃபை பண்ணுறோம். அப்படின்னும் போது இதற்கான விடை வந்து நமக்கு பியில் இருக்குது இல்லைங்களா? அண்ட் இதை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்களும் இந்த விடையை தான் யோசிச்சிருந்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க. அண்ட் ப்ளீஸ் உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். And subscribe KL Biology NEET and support your KL ma'am. And இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கொஷின் சொல்லி அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஷின்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிவிடுவேன். இது பர்டிகுலர்லி இந்த டாபிக் நம்ம டிஸ்கஸ் பண்ண டாபிக்கான கொஷின்ஸ் தான். Predicts natural relationship among organism. எது வந்து நேச்சுரலாக அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் அது வந்து நேச்சுரல் கிளாசிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடை வந்து பியில் இருக்குது. ஸோ பி என்பது தான் இதற்கான சரியான பதில். ஸோ இதை பார்த்துட்டு இருக்க வேலையில் ஒரு லைக் போட்டுருங்க. அண்ட் ப்ளீஸ் உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கொஷின் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கொஷின் சொல்லி டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா I will send you the questions directly. அடுத்த கேள்வி, an example of artificial system. Artificial system நமக்கு தெரியும், லினேயஸ் கொண்டு வந்தார், அதில் வந்து ஸ்டேமன்ஸோட லென்த் எல்லாம் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னும் போது லினேயஸ் செக்ஷுவல் சிஸ்டம் அதுதான் சரியான பதிலாக இருக்கும். ஸோ இதற்கான விடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியில் தான் இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு இருக்கும் போதே ஒரு லைக்கை போட மறந்துட வேண்டாம். அண்ட் உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா please subscribe the channel. And இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொஷின்ஸும் அனுப்பப்படும். அடுத்த கேள்விக்கு போகலாம். Algae are important because they are primary producer in aquatic ecosystem. ஆமாம், அவங்க ஒளிச்சேர்க்கை பண்ணி கார்பன் டை ஆக்சைடு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, ஆக்சிஜன் ரிலீஸ் பண்ணுறாங்க, ஃபுட் சோர்ஸ் என்பது எல்லாமே சரியாக இருக்கும்போது விடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியில் தான் விடை இருக்குது. ஸோ நம்ம சேனலில் என்சிஆர்டியை மட்டும் ரீட் பண்ணிட்டு விட்டுடாமல் அந்த டாப்பிக்கில் வரக்கூடிய MCQs, assertion and reason and statement question எல்லாமே பார்க்கறதுனால அது உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால ஒரு லைக்கும் போட்டுருங்க. அண்ட் உங்கள் நண்பர்கள் யாராவது படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். And please subscribe KL Biology NEET and support your KL ma'am.
அடுத்தது algae products like agar and carrageen. அகாரும் கேரகீனும் எங்கே யூஸ் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், they are used as hydrocolloids, thickening agent அப்படின்னு நம்ம படித்தோம். ஸோ இதற்கான விடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா food industry as a thickeners அப்படின்னு ஏலேயே இருக்குது. அப்போ ஏ என்பது தான் இதற்கான சரியான பதிலாக இருக்கும். அஃப்கோர்ஸ் இதை பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் போட்டுடலாம். And please share with your friends and subscribe KL Biology NEET and support. அடுத்த கேள்விக்கு நம்ம போகலாம். அடுத்த கேள்வி ஒரு அசர்ஷன் அண்ட் ரீசன் ஃபார்ம்ல இருக்கு. அசர்ஷன் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Linnaeus system of classification is அதையும் கன்சிடர் பண்ணுறதுனால தான் அப்படின்னும் போது இதற்கான சரியான பதில் ஏ இல்லைங்களா? ஸோ ஒரு லைக் போடுங்க and please share with your friends and support KL ma'am. And அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா algae play an important role as primary producer in aquatic ecosystem என்பது சரி. They are autotrophic and perform photosynthesis producing oxygen and forming the base of the food chain. So அவங்க வந்து ஆட்டோட்ராஃபாக இருக்கிறதுனால அவங்க வந்து ஃபுட் செயினில் அவங்க தான் ப்ரொடியூசராக இருக்கிறாங்க அப்படின்றதும் சரி. அண்ட் இது ரெண்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க இம்பார்ட்டன்ட் ரோல், ஏன்னா அவங்க வந்து ப்ரொடியூசராக இருக்காங்க அப்படின்றது எக்ஸ்பிளைன் ஆகிறதுனால. So A is the correct answer for this question. And ஒரு லைக் போட்டுருங்க, ப்ளீஸ் ஷேரும் பண்ணுங்கள். இங்கே கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பருக்கு கொஷின் சொல்லிட்டு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கொஷின்ஸ் எல்லாமே அனுப்பி வைக்கப்படும். அடுத்தது natural classification system can be revised with new scientific evidences. They are based on comprehensive data like morphology, anatomy, molecular biology என்பது சரிதான் இல்லைங்களா? அனாட்டமி மற்றும் நம்ம வேறு என்னெல்லாம் கன்சிடர் பண்ணோம், apart from anatomy embryology was considered. So அதனால இது வந்து ரெண்டும் சரி அண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுது அப்படின்னும் போது விடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏல தான் விடை இருக்குது இல்லைங்களா? ஸோ ஒரு இப்போ நான் கேட்கறது இதுதான், ஒரு லைக் போட்டுருங்க and please share with your friends. And இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த கொஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டது டாபிக் வைஸ் அப்படின்னா கொஷின் சொல்லி வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா I send you the question. அடுத்த கேள்வி, agar and carrageen are commercially important products derived from algae. So அகாரும் கேரகீனும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா they are derived from algae. These substances are used as food additive and in microbial media. இந்த சப்ஸ்டன்ஸை வந்து அடிக்டிவாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது கிடையாது, திக்கனிங் ஏஜென்ட்டாக தான் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்போ அசர்ஷன் என்பது சரி, ரீசன் என்பது ஃபால்ஸ் அப்படின்றது எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில தான் வருது. ஸோ சி என்பது சரியான பதில். ஸோ இதை பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் போட்டுருங்க. Please share with your friends. And இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Which one of the following statement about classification system are correct? Artificial system classify plants based on few morphological traits. அது மட்டும் கிடையாது இல்லைங்களா, அதில் வந்து நம்ம ரீப்ரொடக்டிவ் கேரக்டரும் எடுத்துக்கிறோம். Natural system of group organism based on evolutionary relationship. Linear system is an example of natural system என்பது தவறு. அவர் வந்து ஆர்டிஃபிஷியல் தான் பண்ணாரு அப்படின்னும் போது none of the points are correct. அப்போ விடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியில் தான் இதற்கான சரியான பதில் இருக்குது. இதே நீங்களும் யோசிச்சிருந்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க. And please share with your friends and subscribe KL Biology NEET and support. அடுத்த கேள்வி, about economic importance of algae, identify the correct statement. Algae are primary producer in aquatic ecosystem என்பது சரி. Agar are products derived from algae என்பதும் சரி. Algae have no use in the food industry என்பது தவறு. நம்ம வந்து போர்ஃபைரா, லாமினேரியாலாம் யூஸ் பண்ணுறோம். Algae contribute to oxygen production என்பதும் சரி. அப்போ உங்களுக்கு 1, 2 மற்றும் 4 எல்லாமே சரியா இருக்குது அப்படின்னும் போது 3 ஸ்டேட்மெண்ட் சரியா இருக்குது. விடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியில் தான் சரியான விடை இருக்குது இல்லைங்களா. இதை பார்த்துட்டு இருக்கும் போது ஒரு லைக்கும் and please share with your friends. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, Regarding natural system of classification, it reflects two phylogenetic relationship, it multiple morphological and genetic character, it ignores evolutionary history. அப்போ கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து எவல்யூஷனரி ஹிஸ்ட்ரியை வந்து அவங்க ஒன்றும் இக்னோர் பண்ணுறது கிடையாது. டூ பைலோஜெனிக் ரிலேஷன்ஷிப்பையும் அவங்க வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அனாட்டமிலலாம் நம்ம பார்க்கும்போது. அப்போது இரண்டு ஸ்டேட்மெண்ட் இதில் சரியாக இருக்கிறது அப்படின்னும் போது பி தான் இதற்கான சரியான பதில். ஸோ ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். அடுத்த கேள்வி என்ன? இதோட நம்ம இன்னைக்கு செஷனை முடிக்கிறோம். நாளைக்கு நம்ம வந்து ஆல்கேக்களின் வகைப்படுத்துதல், குளோரோஃபைசியே, பியோஃபைசியே, ரோடோஃபைசியே அதெல்லாம் படிப்போம். அண்டு நாளைக்கும் நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். And thank you for participating actively and thank you for listening the class. தொடர்ந்து உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லலாம். அண்ட் ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். Thank you.